Welcome to VN's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாகிய கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா பங்குனி பெருவிழா வந்து வெகு சிறப்பாக நடைபெறுது. ஸோ இந்த பங்குனி பெருவிழா வந்து என்னைக்கிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் வந்து வெகு சிறப்பாக வந்து கபாலீஸ்வரர் கோயிலில் கொண்டாட இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா காலையும் மாலையும் வந்து கபாலீஸ்வரர் வந்து வாகன வீதி வந்து புறப்பாடு வந்து வெகு விமர்சையாக வந்து நடைபெற இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா முக்கிய நிகழ்வாக பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து கொடியேற்றமும், 5ஆம் தேதி சனிக்கிழமை காலை அதிகார நந்தி ஒரு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா அதிகார நந்தி வாகனத்தில் கபாலீஸ்வரர் வந்து அழகாக வந்து காட்சி தருவார். அது மட்டும் இல்லாமல் 7ஆம் தேதி திங்கட்கிழமை, அதாவது 5ஆம் நாள் திருவிழா வந்து வெள்ளி ரிஷப வாகனம். ஸோ சுமார் வந்து இரவு 12 மணி அளவில் வந்து ஒரு 5 வாகனங்களில் வந்து கடவுள்கள் வந்து காட்சி தருவார். ஸோ கபாலீஸ்வரர் பார்த்தீங்கன்னா வெள்ளி ரிஷப வாகனத்தில் நம்மளுக்கு காட்சி தருவார். 9ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது 7ஆம் திருவிழா நாள் பார்த்தீங்கன்னா திருத்தேர். ஸோ 7:30லேருந்து 9 மணிக்குள்ளாக வந்து இந்த திருத்தேர் வீதி உலா வந்து வெகு விமர்சையாக வந்து நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து 10ஆம் தேதி வியாழக்கிழமை 63 நாயன்மார்கள். ஸோ 63 நாயன்மார்கள் வந்து வீதி உலா வந்து நடக்க இருக்குது. இது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி வியாழக்கிழமை. 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பார்த்தீங்கன்னா பிச்சாடனர் திருக்கோலமும், 12ஆம் தேதி அதாவது 12/4/2022 சனிக்கிழமை வந்து திருக்கல்யாணத்தோட வந்து இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து முடிவடைகிறது. ஸோ உங்களுக்கும் நேரம் கிடச்சிதுன்னா இந்த கபாலீஸ்வரர் திருக்கோயிலில் போய் கற்பகாம்பாள் மற்றும் கபாலீஸ்வரர் அருள் பெற்று பாருங்க. Thank you for வாட்சிங்.